ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கருவினால் அன்றியே கருவெலாம் ஆயவன், உருவினால் அன்றியே உருவு செய்தான் இடம், பருவனால் விழவொடு பாடலும் ஆடலும் தெருவினால் மிகுபுகழ் தென்குடித்திட்டையே. லங்காபுரியில அமைஞ்சு அருள்பாலிக்கக்கூடிய பஞ்ச ஈஸ்வர பஞ்ச கைலாச ஸ்தலத்துல அற்புதமான ஒரு புண்ணிய பூமி. இந்த இடத்திற்கே புண்ணியபுரம், பாப விநாசம், வீணாபானம், நகுலேஸ்வரம், இதெல்லாம் பிராச்சீனமான திருநாமம். பல கோடி புண்ணியங்கள் சேர்த்திருந்தால் இந்த க்ஷேத்திரத்துல பிரவேசம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ண முடியும். அவ்வளவு உயர்ந்ததான ஒரு ஸ்தலம். நகரம், காடு, மலை, நதி, தீர்த்த கூபம், சமுத்திரம் என்று எல்லாவற்றாலும் ஒருங்கே அமையப்பெற்ற வீணாபானங்கிற சம்ஸ்கிருத பேர் தமிழ்ல யாழ்ப்பாணம் அழைக்கப்படுறது. அப்பேற்பட்ட மிக உயர்ந்ததான ஒரு புண்ணிய கஷேத்திரமாக அமைஞ்சிருக்கக்கூடிய நகுலேஸ்வர தரிசனம் நமக்கு அனுகிரகமாக்கி தரக்கூடியது. அழகான ராஜகோபுரம், 108 அடி உயரமாக அமைந்திருக்கக்கூடிய ராஜகோபுரம். உள்ள நுழைஞ்ச உடனே துவஜஸ்தம்பம், மகாமண்டபம், கணபதி, சண்முகர், மகாலட்சுமி, பிராயஷ்சித்தத்திற்காக பஞ்சலிங்கங்கள், துர்கா பரமேஸ்வரி, காலபைரவர், மூலஸ்தானத்துல எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வடிவத்தோட அனுகிரகமூர்த்தியாக நகுலேஸ்வரர், திருத்தங்கலேஸ்வரர், லிங்கமூர்த்திய சிவாச்சாரியார் விவாகமாய் ஆச்சாரிய அபிஷேகமானவா மட்டுமே பூஜிக்க முடியும். உமையம்பிகை நகுலேஸ்வரி. பிரம்மாண்டமான ஒரு கோவில். நடராஜர் ரொம்ப விசேஷமான நடராஜர். எல்லா சன்னதிகளிலும் இருக்கக்கூடிய நடராஜரை விட இவர் ஒரு படி மேல். காரணம், இந்த நடராஜர் தன்னுடைய விரித்த சடையை சேர்த்து முடிந்து கொண்டு கிரீடத்தை சாற்றிக்கொண்டு அருட்காட்சி தரக்கூடிய வடிவமுடைய நடராஜராக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய விசேஷம், இன்னைக்கும் வேத சப்தம் அந்த இடத்துல கேட்டு இருக்கும். பிரணவ சப்தத்தோடு கூடியதான ஒரு சிவாலயம் இது. சிவபெருமானுடைய ரகசியமான மகாமந்திரத்தை உமாதேவி கேட்டு பெற்று அதற்கு பிற்பாடு பார்வதி பரமேஸ்வரா ரெண்டு பேரும் சேர்ந்து தேவர்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணின சந்தோஷத்தோட கூட கைலாயத்திற்கு ஒப்பாக எழுந்தருளி அருட்காட்சி கொடுத்த இடம். ஆகவே இங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்துக்கு பேரே சாகர சங்கம கண்டகி தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த தீர்த்தத்தினுடைய விசேஷம், இதனுடைய மகத்துவம், முதல் முதல்ல ஜெகன்மாதாவான உமாதேவி சிவபெருமானுடைய சூலாயுதத்தினால தீர்த்தத்தை ஏற்படுத்தி தானே அவற்றில ஸ்நானம் செஞ்சு அதற்கு பிற்பாடு 33 கோடி தேவர்களும் அனுஷ்டானம் பண்றதுக்கு வேண்டியதை பண்ணி கொடுத்த காரணத்தினால கயா கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய புண்ணிய நதி அந்த கஷேத்திரத்துக்கு சமமானது விசேஷம் இந்த தீர்த்தத்திற்கு உண்டு. ஆடி அமாவாசையில பெரும் திரளான பக்தர்கள் இந்த கஷேத்திரத்துல பிதுர்யஜங்கள் பண்ணி தன்னுடைய முன்னோர்கள் நல்கதி அடைகிறதுக்கு வேண்டிய ஒரு வழியை இந்த கஷேத்திரத்துல பண்றா. இப்படி பல விஷயங்களை தன்னகத்துல உண்டான இந்த கஷேத்திரம் கிருதயுகத்துல உமாதேவி, திரேதாயுகத்துல ராவணன், மண்டோதரி, விபீஷணன் அவர்களோடு கூடியதாக இருக்கக்கூடிய சுசங்கிதன், துவாபர யுகத்துல தேவர்கள், நகுலர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி, கலியுகத்துல திவ்யமான பாண்டிய மகாராஜா, இப்படி ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒருவரால் வழிபட்ட ஒரு புண்ணிய கஷேத்திரம் இது. இந்த கஷேத்திரத்தினுடைய மகத்துவம் கீரிமலை அப்படின்னும் நகுலேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சந்தர்ப்பத்துல கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கார் ஒரு முனிவர். கங்கா ஸ்நானம் முடிச்சு எழுந்துக்கிறார், அனுஷ்டானம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த வழியா தூர்வாசர் வரார். தூர்வாசரை கவனிக்கல. தூர்வாசர் இறங்கி எல்லாம் பண்றத இவர் கவனிக்காம எதையோ சிந்திச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால திரும்பினார். உனக்கு கீரி முகம் உண்டாகிறதுன்னு சாபம் கொடுத்துட்டு போயிட்டார். மகான்கள் வரத்தே அவளை மதிக்காம இருந்தால் மிகப்பெரிய பாவம். இதற்கு என்ன பிராயசித்தம்னு தேடுற. அப்ப சொல்ற, வேற ஒன்றும் கிடையாது, உமாதேவியாகப்பட்டவள் எங்க தீர்த்தம் ஆடினாலோ அந்த தீர்த்தம் எந்த இடத்துல சமுத்திரத்துல சேரப்படுறதோ அந்த இடத்துல பூமாதேவி எங்க தபஸ் இருக்காரோ அந்த இடத்துக்கு போ, உனக்கு சாப நிவர்த்தின்னு. கீரி முகம், மனுஷ ரூபம், இதோட்டோடு கூட பல இடங்கள் பல திவ்ய கஷேத்திரங்கள்ல ஸ்நானம் பண்றார், சுவாமி தரிசனம் பண்றார், சிவ பூஜை பண்றார். இதெல்லாம் நிவர்த்தி ஆகல. ஒரு நாள் ஆகாச மார்க்கமா வரத்தே இதை பார்த்தா ஆகாசத்திலிருந்து பூமியில பார்த்தா கைலாய மாதிரி தெரிஞ்சுது. கீழே இறங்குறார். இவரே நினைக்கல, பூ பிரவேசமான கையோடையே அவருடைய முகம் மாற ஆரம்பிச்சுதான். உடனே சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணிட்டு இருந்துக்கிறார். இதுதான் சாகர சமுத்திர சங்கமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டகி புண்ணிய தீர்த்தம். கண்டகிங்கிற பேரோட நம்மளுடைய பிரதேசத்துல நேபாள திருநாட்டுல ஓடக்கூடிய ஒரு நதி வேற, இங்க இருக்கக்கூடிய கண்டகிங்கிற இந்த நதி வேற. இது கூபமாக இருக்கு. இந்த இடத்துல இறங்கி ஸ்நானம் பண்ணி எழுந்துட்டார். பழைய சுய வடிவம் பெற்றார். தன் திருநாமத்தை இந்த க்ஷேத்திரத்துக்கு ஏற்படுத்தினார். இங்க இருக்கிற சுவாமிக்கு தன் பேரை ஏற்படுத்தி நகுலேஸ்வரர் அப்படின்னு அழைத்தார். நகுலஹா அப்படின்னா கீரின்னு பேரு. இவருக்கு தன் அந்த திருநாமத்தையே ஏற்றுண்டார். இங்கேயே இருந்தார். நிறைய பேருக்கு அனுகிரகம் பண்ணினார். ஆகவே இந்த க்ஷேத்திரம் நகுலேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த க்ஷேத்திரத்துல இன்னொரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, யாழ்ப்பாணம்னு சொல்றதுக்கு இந்த க்ஷேத்திரம் தான் விசேஷம். ராவணனுக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, ராவணன் கைலாய பர்வதத்துல தன்னுடைய உடம்பை யாழாக மாற்றிக்கொண்டு சாமவேதத்தை யாழிலே வாசித்து காண்பித்தான். ஆகவே அவனுக்கு 10 தலையும் மந்தகாசம்னு அழியாத இருக்கக்கூடிய ஆயுதமும் பகவான் அனுகிரகம் பண்ணி கையில ஒரு யாழையும் கொடுத்தார். அது அவனுக்கு பாதுகாப்பா இருந்தது. இந்த யாழ் அவனிடத்திலே இருந்து எப்பொழுது திருடு போகிறதோ, தொலைந்து போனால் அப்பொழுது அவனுடைய ராஜ்யம் அவனும் அழிந்து விடுவார்கள். தினந்தோறும் சிவ பூஜை புரிந்துவிட்டு இந்த யாழை பூஜித்து விட்டு வருவான். இந்த யாழை கவர்ந்து கொண்டு ஒருவன் வந்தான். தபஸ் செய்து சுசங்கிதன் என்கின்ற ஒரு பிராமணன் இவனுடைய அக்கிரமம் தாங்க முடியாமல் இந்த யாழை எடுத்தால் இவன் இறந்து விடுவான் என்று யாழை எடுத்து பாதுகாப்பாக பூமியிலே புதைத்து இன்றும் மந்திரோக்தமாக சத்தம் கேட்பதற்கு வைத்த இடமே யாழ்ப்பாணம். வீணா பானம் வீணா கானம், அந்த இடம்தான் நாம் தரிசிக்கக்கூடிய அற்புதமான ஒரு புண்ணிய பூமியான யாழ்ப்பாணத்திலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய விசேஷமான ஒரு ஸ்தலமாக போற்றக்கூடிய நகுலேஸ்வரம் எனும் அற்புதமான புண்ணிய பூமி. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கலியுகத்திலே ஒரு அற்புதம். என்ன அற்புதம் என்று கேட்டால், மிக விசேஷமாக உக்ரசிங்க மகாராஜா என்கின்ற சோழ தேசத்தரசன், அவனுக்கு பிறந்த பெண் குழந்தை குதிரை முகம், மனோண்ட சரீரம். என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த குழந்தைக்கு பிராயசித்தமாக எத்தனையோ க்ஷேத்திரங்களுக்கு சென்றான், யாகங்கள் எல்லாம் செய்தான். ஒரு முனிவர் கூறினார், தட்சிண பிரதேசம் செல்ல சொல், அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்திலே நீராடச் சொல் என்று. அவனுடைய குழந்தையை அழைத்து வந்து, அதாவது அந்த குழந்தை மாருதபுரவல்லி என்ற அந்த குழந்தையை அழைத்து வந்து இந்த க்ஷேத்திரத்திலே தங்கியிருந்து தீர்த்தமாடி குதிரை முகம் நீங்க பெற்று இந்த க்ஷேத்திரத்தில் தன்னால் திருப்பணி செய்து வைத்த பெருமை நம்முடைய தட்சிண பிரதேசத்தை ஆண்ட சோழ நாட்டை ஆண்ட ஒரு மகாராஜாவுக்கு உண்டு. காலத்தினால் ஒவ்வொரு காலத்தினாலேயும் கால வெள்ளத்தினாலே சிதையுண்டு ஆலயமானது கடைசியிலே கட்டுவிக்கப்பட்டு இப்பொழுது அற்புதமாக நமக்கு ஒரு அருட்காட்சி அளிக்கிறது. இத்தனை சிறப்புகளை ஒன்று கூட்டி தரக்கூடிய உன்னதமான ஒரு சிவாலய தரிசனம் நமக்கு அமைத்து தரப்படுகிறது. இறைவனை நக்குருக வழிபடுகிறோம், அருள் பெறுகிறோம். ஓம் நம சிவாய.